இந்த மக்கள் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா நோம்பு வருது தலை நோம்புக்கு பொருள் கொண்டு போறது ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும் மாமியா வீட்டுக்கு பொருள் கொண்டு போகணும் அதுல கோழி இருக்கும் கறி இருக்கணும் மரக்கறி இருக்கணும் உப்பு பக்கத்து இருக்கணும் மாவி இருக்கணும் சீனி இருக்கணும் அரிசி வைக்க ஒரு பெரிய ஒரு ஒரு செட் அந்த செட்டு கொண்டு ஒன்று மாமியா வீட்டுக்கு அனுப்பணும் சம்பந்தக்காராக வீட்டுக்கு அனுப்பணும் மயிலி மாதிரிலாம் காத்துட்டு இருப்பாங்க அதுல இந்த புதுசா கல்யாணம் முடிச்ச மாப்பிள்ளைக்கு அதுலயே ஒரு லட்சம் ரூபாய் எல்லாருக்கும் இந்த தலை நோம்புக்கு சாமான் கொடுக்கணும் எங்கடா இருக்கு தலை நோம்புக்கு ஜாமான் கொடுக்கணுங்க தலைநோம்புக்கு பொருள் கொடுக்கணுமா எங்க இருக்கு தர்மம் செய்யறதா இருந்தா கூட எது நல்லது நோம்புல தர்மம் செய்யறது நல்லது ஒரு நாள் பிந்தி செஞ்சிருந்தா ரமலான்ல தர்மம் செஞ்சிருக்கிற பல மடங்கு நன்மை கிடைக்க போகுது நோம்பு வாரத்துக்கு முன்ன பொருள் போய் இறங்கணும் இது ஒரு கட்டாயமா போச்சு அதுல சண்டை வேற என்ன சம்பந்தங்கள் வந்து அவங்க வீட்டுக்கு நாங்க மாப்பிள்ள தந்த நோம்பு வந்து ஒரு பால் பக்கத்துக்கு வரல அப்படின்னு சண்டை எங்க இருக்கு வரணும் வந்து இதெல்லாம் கலாச்சார சீர்கேடுகள் பொருள் கொடுத்தனு அப்படிங்கிறவன் தர்மம் செய்யுங்க போய் கிட்டோம் ஆனா இது ஒரு வரட்டு கௌரவத்துக்கு கடன் வாங்கி தர்மம் செய்யுது இது அல்லாவுக்காக செய்யற தர்மம் கிடையாது இவங்க வாயில வார வார்த்தைகள் வந்து தப்பணும் பச நோம்பு வேற கூடாது ஐயா ஐயோ நோம்பு வந்துட்டு என்ன செய்யறாங்க நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க நோம்பு வந்தா சந்தோஷப்பட வேண்டிய பசங்க ஆஹா நோம்பு வருது இது அமல் செய்யலாம் இப்ப நோம்பு வந்தாலே தலையுடைய ஐயாவோ நம்ம சொல்லுவா தேவையே